வணக்கம் நண்பர்களே, Bawa Tamil சேனலோடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் இந்த காணொலியோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொண்டு இந்த காணொலியிலே உங்களுக்கு அதாவது இன்றைய தினம் அதாவது போட்டிகள் எதுவுமே இல்லாத ஒரு நாள் என்ற காரணத்தினால் தான் அதாவது மிக தாமதமாக அதாவது ஒரு நாள் கழித்து இந்த வீடியோவை நான் பகிர்கிறேன். காரணம் அதாவது போட்டிகள் எதுவுமே இல்லை, இன்றைய தினமும் இல்லை, நேற்றைய தினம் போட்டிகள் இல்லை. இருந்தாலும் அதாவது டெஸ்ட் போட்டி இம்மாதம் 21ஆம் தேதி மிக முக்கியமான டெஸ்ட் போட்டி இடம்பெற இருக்கின்றது. இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளான போட்டி, அதே போன்று பங்களாதேஷ் அதே போன்று பாகிஸ்தான் அணிகளான டெஸ்ட் போட்டி இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். மிக முக்கியமான தகவல்கள் குறிப்பாக இலங்கை அணியினுடைய பயிற்சியாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரிய ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். இங்கிலாந்து அணிக்கு எதிராக அந்த கருத்தினை தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பாக நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் pakistan vs Bangladesh அணிகளான முதலாவது டெஸ்ட் போட்டி 21ஆம் தேதி இம்மாதம் இடம்பெற இருக்கின்றது. இந்த டெஸ்ட் போட்டி ஒரு மைதானத்திலிருந்து ஒரு மைதானத்துக்கு மாற்றப்பட்டது. அதே போன்று போட்டியை பார்வையிட வருவதற்காக வேண்டி பார்வையாளர்களுக்கு எவ்வளவு பெறுமதியிலே இந்த டிக்கெட்டுகளை விற்கின்றார்கள் என்பது தொடர்பாக பார்க்க இருக்கிறோம். அதே போன்று பாகிஸ்தான் அணி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த அணி தான் முதலாவது டெஸ்ட் போட்டியில் விளையாட இருக்கின்றது என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அதே போல Bawa Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் போன பார்க்குறீங்களா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டணும் தட்டி விட்டுருங்க. காரணம் நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துள்ளோம். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நாங்கள் இலங்கை vs England அணிகளான முதலாவது டெஸ்ட் போட்டி இம்மாதம் 21ஆம் தேதி இடம்பெற இருக்கின்றது. இது தொடர்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அதாவது இங்கிலாந்து அணியினர் நேற்றைய தினம் அறிவித்து விட்டார்கள், இந்த அணி தான் அதாவது இந்த 11 கொண்ட இந்த அணி தான் இலங்கை அணிக்கு எதிரான டெஸ்ட் போட்டியிலே விளையாட இருக்கின்றார்கள் என்பதாக உத்தியோகபூர்வமாக இங்கிலாந்து அணியினர் அறிவித்திருக்கின்றார்கள். அதேபோன்று இங்கிலாந்து அணியுடைய முன்னாள் தலைவராக இருந்த பென் ஸ்டோக் உபாதை காரணமாக அவர் அணியிலே இருக்கின்றார். ஆனால் இந்த 3 டெஸ்ட் போட்டிகளிலும் விளையாட மாட்டார் என்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படுகின்றது. புதிய தலைவரோடு வந்திருக்கின்றார்கள் இங்கிலாந்து அணியினர். குறிப்பாக இந்த இலங்கை அணிக்கு எதிரான தொடர் தான் இங்கிலாந்து அணியினுடைய தலைவருடைய முதலாவது தொடர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய தலைவர், இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளராக இருக்கக்கூடிய சனத் ஜெயசூரிய ஒரு கருத்தொன்றை வெளியிட்டிருக்கின்றார். என்ன இங்கிலாந்து அணிக்கு எதிரான கருத்தொன்றை வெளியிட்டிருக்கிறார். என்ன கருத்து என்று சொன்னால் அதாவது ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் கூறியிருந்தார், அதாவது இங்கிலாந்து அணியினர் பாஸ்போல் கிரிக்கெட் ஆட்டத்தை ஆடுவார்கள், டெஸ்ட் போட்டிகளில் வேகமாக அடித்து ஆடுவார்கள், 6-4 ஓட்டங்கள் என்பதாக வேகமாக அதாவது தட்டுவதை விட வேகமாக அடித்தாடி ஓட்டங்களை அதிகரித்துக் கொள்வார்கள். இதற்காக வேண்டிதான் இலங்கை அணியினுடைய பயிற்றுவிப்பாளர் கூறியிருக்கின்றார், அதாவது இங்கிலாந்து அணியினர் எப்படி பாஸ்போல் ஆட்டத்தை விளையாடுவார்களோ அதே ஆட்டத்தை நாங்களும் விளையாடுவோம், அவர்கள் விளையாடுவது போன்று பதிலுக்கு பதில் நாங்கள் வழங்குவோம் என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். குறிப்பாக சொல்லியிருக்கிறார், இலங்கையினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் மிகச்சிறந்த ஒரு ஃபார்மில் இருக்கின்றார்கள். எப்படி இங்கிலாந்து அணியினுடைய துடுப்பாட்ட வீரர்கள் வேகமாக 4-6 ஓட்டங்களை அடித்தாடுவார்களோ அதே போன்று நாங்களும் 4-6 ஓட்டங்களை அடித்தாடுவோம் என்பதாக சவால் விட்டு இருக்கின்றார் இங்கிலாந்து அணியினருக்கு என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. இது ஒரு வகையான யுத்தியாக கணிக்கப்படுகின்றது. காரணம் என்ன யுத்தி என்று சொன்னால், அதாவது எதிரணியினை களங்கப்படுத்துவது, எதிரணியை கொஞ்சம் பயப்பட வைப்பது. இப்படி நம்மளை போன்ற ஒரு தயார் நிலையில் இவர்கள் இருக்கின்றார்கள், எனவே நாங்கள் பார்த்து தான் விளையாடணும் என்பதாக ஒரு சின்ன ஒரு அச்சத்தை கொண்டு வருவதற்காக வேண்டி இவ்வாறான கருத்துக்களை பகிர்வது வழக்கம். குறிப்பாக இங்கிலாந்து, இலங்கை அணியினர், இந்திய அணியினர் இதே போன்ற ஒரு வழக்கத்தை கொண்டிருந்தார்கள். அதே போன்று பாகிஸ்தான் அணியினர், குறிப்பாக அதே போன்று இலங்கை அணியினரும் தற்பொழுது இந்த யுத்தியை கையாளுகின்றார்கள் இங்கிலாந்துக்கு எதிராக. காரணம் இங்கிலாந்து அணியுடைய மைதானம், அதே போன்று இங்கிலாந்து அணியுடைய ரசிகர், குறிப்பாக அவர்கள் விளையாடிய மைதானம், இலங்கை அணி, இலங்கை அணியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு சில வீரர்களை தவிர, குறிப்பாக அஞ்சலோ மெத்யூஸ், அதே போன்று தினேஷ் சந்திமல் போன்றவர்களை, திமுத் கருணாரத்ன போன்றவர்களை தவிர, விஸ்வ பெர்னாண்டோவை தவிர வேறு யாருமே பெரிதாக இங்கிலாந்து ஆடுகளத்தில் விளையாடவில்லை. கமிந்து மெண்டிஸ் போன்றவர்கள் பெரிதாக இங்கிலாந்து கிரவுண்டில் ஆடவில்லை. அதே போன்று நிஷான் மதுஷ்கா, அதே போன்று பத்து நிசங்க போன்றவர்கள் எல்லாம் இந்த இங்கிலாந்து மைதானத்தில் ஆடவில்லை. இதுதான் புதிய ஒரு முதலாவது தொடராக இருக்கும், முக்கியம், அதாவது உத்தியபூர்வமான முதலாவது தொடராக. இப்படி இருக்கும் பொழுதுதான் ஏதோ எதிரணியை களங்கப்படுத்துவதற்காக வேண்டி, அவர்கள் யோசிப்பதற்காக வேண்டி இவ்வாறான ஒரு கருத்தினை முன்வைத்திருக்கின்றார் சனத் ஜெயசூரிய என்று தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் உத்தியோகபூர்வமாக இங்கிலாந்து அணியினர் நேற்றைய தினமே அறிவித்து விட்டார்கள் 11 கொண்ட குழாம் இதுதான் என்பதாக. பாகிஸ்தான் வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான மிக முக்கியமான முதலாவது டெஸ்ட் போட்டி இலங்கை வெர்சஸ் இங்கிலாந்து அணிகளான போட்டி இடம்பெறக்கூடிய அந்த தினத்திலே தான் இந்த போட்டியும் இடம்பெற இருக்கின்றது. பாகிஸ்தான் வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளான போட்டி பெரும்பாலும் அதாவது இலங்கை நேரப்படி தான் கிட்டத்தட்ட ஒரு அரை ஒரு அவர் வித்தியாசத்தில் இருக்கும். குறிப்பாக ரசிகர்கள் ஆர்வத்தோடு இருக்கின்றார்கள் இந்த போட்டியினை கண்டுகளிப்பதற்காக. குறிப்பாக அதாவது 28 வருடங்களுக்கு பிற்பாடு பாகிஸ்தான் அணி தனி வேகப்பந்து வீச்சாளர்கள் மாத்திரமே பயன்படுத்தி ஒரே ஒரு சுழல் பந்து வீசி சகலதுறை வீரர் மாத்திரமே இந்த குழாத்தில் இருக்கின்றார். இந்த பாகிஸ்தான் அணி உத்தியோகபூர்வமாக குழாத்தினை அறிவித்து விட்டார்கள். நேற்றைய தினம் இவர்கள் தான் விளையாட இருக்கின்றார்கள் என்பதாக அறிவித்திருக்கின்றார். பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பாகிஸ்தான் அணியினுடைய வீரர் ஆமிர் ஜமால் மிக சிறப்பான முறை விளையாடக்கூடிய ஒரு வீரர். அவருக்கு உபாதை ஏற்பட்டிருக்கின்றது. எனவே அவருக்கு பதிலாக மற்றொருவர் அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக நாங்கள் பார்க்கும் பொழுது பாகிஸ்தான் அணியினர் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட, அதாவது பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியிலே உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்ட இந்த 11 ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக அப்துல்லா ஷஃபீக், அதே போன்று ஐயூப் போன்றவர்கள் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக இருப்பார்கள். அதே போன்று சான் மசூத் அணியினுடைய தலைவர், அதே போன்று பாபர் அசாம், அதே போன்று சவுன் சக்கில் உப தலைவராக இருக்கின்றார். அதே போன்று நாங்கள் பார்த்தோம்னா முகமது ரிஸ்வானை அணிக்குள் கொண்டு வந்து முகமது சப்ராஸை அணியிலிருந்து தூக்கி இருக்கின்றார்கள். முகமது ரிஸ்வான், அதே போன்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சல்மான் அலி அகார், இவர்தான் சுழல் பந்து வீசக்கூடிய ஒரு சகலத்துறை வீரராக ஒரே ஒருவர் மாத்திரமே இருக்கிறார். மற்றபடிக்கு வேகப்பந்து வீச்சாளர்களாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சஹின் ஷா அஃப்ரிடி, அதே போன்று நசீம் ஷா, அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் முகமது ஆமீர், அதே போல மற்றொருவராக நாங்கள் பார்க்கக்கூடியது சசாத் போன்றவர்கள் தான் இந்த குழாத்திலே 11 இருக்கின்றனர். குறிப்பாக நசீம் ஷா மிக நீண்ட இடைவேளைக்கு பிறகு முதலாவது பங்களாதேஷிற்கு எதிரான டெஸ்ட் தொடரிலே விளையாட இருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய. இந்த போட்டி முதலிலே இடம்பெற இருந்தது கராச்சி மைதானத்தில் இந்த போட்டி இடம்பெற இருந்தது. இந்த மைதானத்திலே போட்டி வைப்பதற்காக வேண்டி முழு ஏற்பாடும் செய்யப்பட்டிருந்தது. இருந்த போதிலும் இந்த மைதானத்தினுடைய தற்பொழுது வேலை திட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற காரணமாக இது இடையூறாக அமையும் என்பதாக இந்த மைதானத்தை விட்டு அவசர அவசரமாக மாறியிருக்கின்றது. ராவல்பிட்டி சர்வதேச மைதானத்துக்கு இந்த போட்டி அப்படியே கராச்சியில் இருந்து ராவல்பிட்டி மைதானத்துக்கு மாறி இருக்கின்றது. பாகிஸ்தான் அணியினர் பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை 100% உத்தரவாதம் அளித்திருக்கின்றது. இந்த பிச் சிறப்பான பிச், குறிப்பாக இரண்டு அணிகளுக்கும் சாதகமாக அமையக்கூடிய ஒரு பிச், பயப்படாமல் பங்களாதேஷ் அணியினர் விளையாடலாம் என்பதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கின்றன. இந்த பிச்சிலே எந்த விதமான ஒரு செயற்பாடுகளும், அதாவது தேவையில்லாத செயற்பாடுகளும் கிடையாது. இந்த பிச் சிறப்பாக அமைந்திருக்கின்றது என்பதாக பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியினை பார்வையிடுவதற்காக வேண்டி பாகிஸ்தான் ரூபாய் மதிப்பின்படி 15 ரூபாய் தான் ஒரு டிக்கெட், அதாவது ஒரு போட்டியினை பார்வையிடுவதற்காக வேண்டி வரக்கூடிய பார்வையாளருக்குரிய டிக்கெட் 15 ரூபாய். அனைத்து நபர்களும் வந்து பார்க்க முடியும் என்பதற்காக வேண்டி குறிப்பாக மிக நீண்ட இடைவேளைக்கு பிறகு பாகிஸ்தானில் இடம்பெறக்கூடிய ஒரு டெஸ்ட் போட்டி, அதே போன்று குறிப்பாக பல பிரச்சனைகள் ஏற்பட்டதன் பிற்பாடு நீண்ட காலத்துக்கு பிறகு விளையாடப்படுகின்ற இந்த டெஸ்ட் போட்டிக்காக வேண்டிதான் இப்படி விலை குறைத்து பாகிஸ்தான் கிரிக்கெட் சபை அறிவித்திருக்கின்றார்கள் என்பது குறிப்பிடத்தக்க கூடிய ஒரு. இதே போன்று மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேர்களே.